sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் ஏழாம் நாள், துவாதசி திதி இன்று மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய தாராபலன் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகள் மற்றும் சொந்த வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அல்லது ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தி அல்லது ஒருவரை இன்றைக்கு பார்த்து காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு அருமையான தாராபலனுள்ள பணவரவு உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பன்னெண்டாம் இடம் குருவின் வீடு அப்படின்னா கூட இன்றைக்கு அவர் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். என்ன நடக்கும்? வருமானத்தை விட கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகமானால் கவலைகளும் அதிகமாக வந்துடும். ஆக இது இப்படி இருக்கே, அது இப்படி இருக்கே, இதை முடிக்க முடியுமா, அதை முடிக்க முடியுமா, ஏற்கனவே ஒன்று வாங்குறதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்கிறோமே அது இப்படி இருக்குமா, அல்லது வீட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கே, அல்லது இன்றைக்கு இவ்வளவு பணம் கிடைக்கணுமே, கிடைக்குமா கிடைக்காதா என்பது போன்ற ஒரு மாதிரியான கவலைகள் அப்படியே மனசு சுற்றி சுற்றி ஒரு மத்தியானம் நாலரை மணி வரைக்குமே இப்படியே இந்த மாதிரியான கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனால் சாயந்தரத்திற்கு பிறகு சில தெளிவுகள் கிடைச்சிரும். இப்படி இதை பண்ணலாம், இந்த செலவை இப்படி சமாளிக்கலாம், அல்லது குடும்ப விஷயங்களில் இந்தந்த முடிவுகளை எடுக்கலாம் என்பது போன்ற தெளிவுகள் அன்று மாலைக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு தான் இன்றைக்கு ரொம்ப அதிகமான ஒரு குழப்பங்கள் இருக்கும். எல்லா நிலைகள்லையும் குழந்தைகள் பேச்சை கேட்க மாட்டேங்குது, வீட்டுக்காரர் பேச்சை கேட்க மாட்டேன்றாரு, அல்லது வீட்டுக்காரருக்கு வருமானம் இல்லை, குடும்பத்திலேயே கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சோம், ஒரு தொழிலை ஆரம்பித்தோம், ஒரு வேலை, ஒரு சுய தொழில் அப்படி இப்படி பண்ணோம், நம்ம நினச்சது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. ஒரு மூணு வருஷமாகவே வரவுக்கு மிஞ்சின செலவு, கடன்கள் போன்ற விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்துல இருந்து எப்படி வந்து குடும்பத்தை மீட்டு கொண்டு வருவது என்பது போன்ற ஒரு நியாயமான அமைப்பில் கவலைகள் இருக்கக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல இன்னைக்கு செவ்வாய் இருக்கிறார். ஏழு பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. கணவன் அல்லது மனைவியின் மூலமாக, அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் மூலமாக இன்றைக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை.
மனைவி வீட்டில் எதையாவது எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், திருமணத்தில் இதை செய்கிறேன்னாங்க அதை செய்கிறேன்னாங்க, அல்லது நான் கல்யாணம் பண்ணதே இந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்காக தான், மாமனார் இப்படிப்பட்டவர், மச்சான் இப்படிப்பட்டவர், இவரை வச்சு நம்ம கொஞ்சம் டெவலப் ஆயிடலாம், நம்ம வந்து பொண்ணை நல்லா வச்சுருந்தா அவங்க கொஞ்சம் நமக்கு உதவி பண்ணுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு கணிதம் கணக்கு போட்டு திருமணத்தை முடித்தவர்கள் எல்லோருக்குமே மாமனார் வீட்டிலிருந்து நல்ல விதமான ஆதாயங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனைவிக்கு வேலை கிடைக்கிறது, மனைவியின் மூலமான வருமானங்கள் வரக்கூடியது, மனைவியின் பேரில் தொழில் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான ஒரு லாப அமைப்புகள் அதிகமாகவே வரக்கூடிய தன்மை என பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு வேற்று மத மொழி இனம், அதாவது உங்களை தாண்டி வேறொருவராக இருக்கக்கூடியவருடைய அறிமுகங்கள் இன்றைக்கு கிடைக்கும். அந்த அறிமுகத்தின் மூலமாகவே நல்ல வேலை அமைப்புகள் அடையாளம் காட்டக்கூடிய சூழ்நிலை. வாழ்க்கையிலேயே சில பல நேரங்களில் பாருங்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் நல்லா வழி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நண்பர் இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய நற்சூழல்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பான மாற்றமுள்ள அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நல்லது நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தில் செவ்வாய், கூடவே ராகுவும் இருக்கிறார். தசம அங்காரகான்னு சொல்லுவோம். இந்த பத்தில் செவ்வாய் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் இருக்கிறாங்களோ அப்போது கொஞ்சம் தொழில் நிம்மதி கிடைக்கும், வேலையில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். ஒரு பிடித்தமில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, என்னுடைய வேலை இதுவே இல்லை, நான் படித்தது இப்படியே இல்லை, எனக்கு தேவையில்லாத வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நிர்பந்தத்தில், அதாவது அதை செஞ்சு தான் ஆகணும், இந்த வயசில் என்ன வேலைக்கு போகலையான்ற மாதிரியான பெற்றோர்கள் கொஞ்சம் திட்டக்கூடிய ஒரு அமைப்பு. சமூகத்துக்கு பயந்துக்கிட்டே சில பல வேலைகளை செய்கிறோமே, வீட்டிலேயே உட்காந்துட்டு இருந்தால் நாலு பேர் மதிக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டான், மாப்பிள்ளை கொடுக்க மாட்டான், இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது மாதிரியான ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை செஞ்சு போய்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வேலை செய்கிற இடத்துல நல்ல மாற்றங்கள், உங்களுடைய விருப்பத்திற்கான சில விஷயங்கள், செக்ஷன் மாறுதல்னு சொல்லுவோம், உள்ளுக்குள்ளே வேலையே மாறுறது, சுயதொழில் படுற சிந்தனைகள் வர்றது. கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாகவே பொருளாதார நிலைமைகள் சரியா இல்லாத மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற இந்த ஜீவன அமைப்புகள் எந்த துறையில் பிழைக்கிறீங்களோ அந்த துறையில் வந்து கை கொடுக்கக்கூடிய வருமானங்கள் வரக்கூடிய நல்ல சூழல்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் முதல் நாள் இல்லையா, ஒரு சம்பள உயர்வை எதிர்பார்க்குறவங்களுக்கு சரியான ஒரு பதில்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாகவே ஒரே இருக்கையில் ஒரே சீட்டில் தாங்க இருக்கிறேன், கிளர்க்காகவே இருக்கிறேன், சூப்பரண்டாகவே இருக்கிறேன், சாதாரண சின்ன மேனேஜராகவே இருக்கிறேன், எப்போ சீனியர் மேனேஜர், எப்போ டெப்டி மேனேஜர், இப்படிலாம் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட பணியிடங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். தந்தையை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாகவும், அப்பானால ஒல சில பல செலவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சொந்த ஊர்லேருந்து கூட ஏதாவது எடக்கு மடக்கான விஷயங்கள்லாம் இன்றைக்கி வரும். நம்ம ஒன்று சொல்ல போக ஒரு கோயில் கட்டுறதுல எப்படி இருக்கணும், அல்லது சொத்தை பிரிச்சுக்கிறதுல எப்படி இருக்கணும், தாத்தா பாட்டி சொத்தை நஞ்சையை எப்படி பிரிச்சுக்கலாம், புஞ்சையை எப்படி பிரிச்சுக்கலாம், வீட்டை எப்படி பிரிச்சுக்கலாம், காட்டை எப்படி பிரிச்சுக்கலாம், இந்த மாதிரியான ஒரு நல்ல ஐடியாவை நம்ம அடுத்தவங்களையும் பாதிக்காமல் நம்மளையும் பாதிக்காமல் அடுத்தவங்களையும் பாதிக்காமல் ஒரு ஐடியா கொடுத்துருந்தோம்னா அதில் ஒரு இடக்கு மடக்கா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, இந்த மாதிரியான சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இல்லாத அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு.
சொந்த ஊரை நம்பி விவசாயம் பார்க்க போகலாமா, இப்போ இருக்கிற இடத்தை விட்டு காலி பண்ணலாமான்றதுல கூட இன்றைக்கி கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். அப்பாவின் பேச்சையும் கேட்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். திரும்பி வந்துருன்னு அப்பா சொன்னார்னா அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் நம்ம இங்கே திரும்பி போனால் குடும்பத்திற்கு ஏதாவது உபயோகமாக இருக்குமா, இந்த மாதிரியான கவலைகள், ஒரு மாதிரியான தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் முரண்பாடுகள் அமையக்கூடிய, தந்தையின் சொற்பேச்சை கேட்க முடியாத ஒரு நிலைகள் எல்லாமே கடகராசிக்கார இளைய பருவத்தினருக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு அப்படியே தலைகளாக மாற்றிக்க வேண்டியதான். பிள்ளைங்க இன்றைக்கி நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டேங்குது, தோளுக்கு மேலே வளர்ந்துருச்சு, என்ன சொல்கிறதுன்ற மாதிரியான சிற்சில கவலைகள் இருந்தாலும் கூட மதியம் நாலரை மணிக்கு பிறகு மாறக்கூடிய அத்தனை சூழல்களையும் மாற்றக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல ஒரு பூரண ராஜயோகாதிபதி கிரகமான செவ்வாய் மறைஞ்சிருக்கின்ற பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக பார்த்தா இன்றைக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தில் இரக்க குணத்தை சிம்மராசிக்காரர்கள் காட்டிடவே கூடாது. ஒருத்தருக்கு பார்த்து ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தேன், பத்து ரூபா கொடுத்தேன்னா கூட அந்த பக்கம் போயிட்டு ஏதோ ஒன்று இவர் பாட்டில் கொடுக்குறாரு நான் பாட்டில் வாங்குறேன்ற மாதிரி நம்மை பற்றி குறைவாக மதிப்பு போட்டு கொஞ்சம் இழிச்சவாயனாக்குற வேலை சில வேலைகள்லாம் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கும். ஆகவே சிம்மராசிக்காரர்கள் கட்டு செட்டாக இருக்கணும்னு சொல்லுவோம்ல, யாருக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவை இன்றைக்கி நம்பவே கூடாது. ஒரு பணத்தை முதலீடு செய்கிறது அல்லது ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஷேர் வாங்குறேன், இந்த வாரம் முழுவதுமே இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் எட்டில் ராகுவோடு இருக்கின்ற இந்த மாதம் முழுவதுமே யூக வணிகம் ஷேர் மார்க்கெட்டு போன்றதில் நஷ்டம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராசி பலனே பொத்தாம் பொதுவாக சொல்கிறதா இருந்தால் கூட கெட்டது சாதகமற்றது நடக்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாகவே சொல்லிடணும். ஆக எட்டாம் இடத்துல அவர் செவ்வாய் இருக்கும்போது பணம் போகின்ற சில வேலைகளை அவர் செவ்வாய் செய்வார். அதே மாதிரி அந்த லிங்கை அழு அழுத்து இந்த லிங்கை அழுத்து சோசியல் மீடியாவில் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க பத்தாயிரம் ரூபாய் வரும், இந்த மாதிரியான ஒரு தெரியாத கண்ணுக்கு தெரியாத நேர்முகமாக அறியாத சில விளம்பரங்களையோ சில நபர்களுடைய ஆசை வார்த்தைகளையோ நம்ப தேவையில்லாத நாளாக அமைஞ்சிருக்கு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயராக அமைந்திருக்கக்கூடிய சகோதர விரோதங்கள் வரக்கூடிய நாளாக இன்னைக்கு வரும். இன்றைக்குன்னு பார்த்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள்லாம் கொஞ்சம் கசக்கும். அக்கா இதை செஞ்சுருக்கலாம், தங்கச்சி இதை செஞ்சுருக்கலாம், இந்த மாதிரியான விஷயத்தில் ஏன் இதை செய்ய மாட்டேன்றாங்க, எனக்கு நான் கல்யாணம் ஆகி போனாலும் என்னுடைய அக்கா தானே, கல்யாணம் ஆகி போனால் கூட என் தங்கச்சி தானே, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் அக்காலோ தங்கையோ அண்ணன் தம்பிகளுக்கு செய்து கொடுக்க முடியாத ஒரு சூழல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் வந்திருக்கு. அதுவும் ஒரு சில சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெண்களுக்கு சம உரிமை, சொத்தில் சம உரிமைன்றது வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறந்த பிறகு பிறந்த பெண்கள் அனைவருக்குமே சொத்தில் சம உரிமை என்கின்ற ஒரு அமைப்பு இப்போது பெண்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அத்தனை வந்துவிட்ட நிலையில் ஆண்கள் கொஞ்சம் கிராமத்தில் மற்ற இன்னும் அந்த விழிப்புணர்வு வர இடத்துல கொஞ்சம் தயங்குறீங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரியான சகோதர கருத்து வேற்றுமைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
எல்லா சூழ்நிலையிலையும் இன்றைக்கு நாலரை மணிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் மாறுறதுனால முதல்ல கொஞ்சம் கோபப்பட்டுட்டா கூட அதற்கு பிறகு அப்படியே சமாதானம் ஆகி பரவாயில்ல, நம்முடைய சகோதரன் தானே, நம்முடைய அண்ணன் தம்பி தானே, நம்முடைய அக்கா தங்கச்சி தானே என்கின்ற அமைப்புகள் இப்போது உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கட்டிடம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலேயும் டக்குன்னு இன்றைக்கி ஒன்று அட்வான்ஸ் கொடுக்க தேவையில்லாமல் எதையும் யோசித்து செய்யக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குது இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு பெரிய பாவர்கள்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் ராகுவும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கெடுதல்களும் விலகக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. எதிரிகளே இன்றைக்கு நண்பர்களாக மரம் மாறக்கூடிய ஒரு நல்ல சூழல் இன்னைக்கு துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆறாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக நல்ல பலன்களை அவர் செய்வார். அதுவும் இன்னைக்கு குறிப்பாக ஒரு பலன் சொல்லலாம். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்நிய இன மத மொழி பேசுகின்ற யாராவது ஒருத்தர் மூலமாக, அவர் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஒரு இளைய பருவத்தில் இருக்கிறவர் மூலமாக இன்றைக்கு ஏதேனும் ஒரு நல்லதுகள் துளாராசிக்காரர்களுக்கு நடக்கும். வாழ்க்கையிலேயே ஒரு சில உதவிகள் நமக்கு தேவை இல்லையா? எதாக இருந்தாலும் தனியாக நம்ம செஞ்சிட முடியாது. ஒரு விஷயத்தை ஒருத்தர் வழிகாட்டுறாரு, தற்செயலாக கூட இருக்கலாம், ஒரு குறிப்பிட்டு வேணும்னு செய்யாமல் ஒரு தற்செயலாகவே ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல விஷயத்தை அவர் வழிகாட்டுறது, இது வந்து இயல்பாக ஏதேனும் ஒரு நிலையில் தெரியாத சூழ்நிலையில் கூட நடக்கக்கூடிய நல்ல அமைப்புகள், பிறரிடமிருந்து உதவிகள் வரக்கூடிய அமைப்புகள், எதிர்ப்புகளை கொடுத்தவர்கள் கூட உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக மனசு மாறக்கூடிய அமைப்பு. இவரை தெரியாதனமாக நம்ம ஏற்றுக்கிட்டே இருக்கிறோம், உண்மையிலேயே இவர் கொஞ்சம் நல்ல மனுஷன், இவருக்கு ஆதரவாகவே இப்போது நம்ம செஞ்சால் நமக்கும் இது நல்லதுன்ற மாதிரியான எதிர்ப்பவர்களுடைய மனமாற்றங்கள், பிறரிடமிருந்து உதவிகள் போன்றவைகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வரக்கூடிய ஒரு நல்ல முதன்மை நாளாக, அது வாரத்தில் முதல் நாளாக வேற இன்னைக்கு இருக்கு இல்லையா? அப்போ இந்த நாள் மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். குருவோட வீட்டில் அவர் இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னா கூட ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கு மனம் கொஞ்சம் ரொம்ப குழப்பமாக இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு வாரத்திற்கு அது நீடிக்கக்கூடிய தன்மை தான். குருவின் வீட்டில் இருப்பது ஒரு பலம், ஆயினும் அவர் அங்கே ராகுவோடு கிரகண தோஷத்தில் அப்படியே நெருங்கி கொண்டிருப்பது ஒரு மாதிரியான பலவீனம், குழப்பங்கள் இருக்கும். ஒரு பிள்ளையை பற்றி நினைச்ச ஒரு குழப்பம், ஒரு ஆணை பற்றி பெண்ணை பற்றி, அல்லது காதலன் காதலி விஷயங்கள், கணவன் மனைவி விஷயங்கள், இதிலெல்லாம் நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நினைப்போம் இல்லையா? நான் ஒன்று நல்லதுக்கு தானே சொல்கிறேன், அதை அப்படியே புரிஞ்சிக்காமல் அதை வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு எரிச்சல் வரக்கூடிய சூழல் அமைப்புகள் இன்னைக்கு அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய. அதே நேரத்தில் எரிச்சல் வந்துட்டாலும் நீங்கள் கோவப்படுவீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் என்பதுதான் உண்மை. உங்கள் லக்னத்தை சுபர் பார்த்து ராசியை சுபர் பார்த்தால் தான் கோபம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா பட்டுன்னு வேக வேகமாக பேசுறதில்லை. ஏன்னா மனசில் ஒன்றையும் வச்சுக்க மாட்டீங்க, வெளிப்படையாக பேசுவீங்க, வெளிப்படையாக இருப்பீங்க. நல்லதோ கெட்டதோ முகத்துக்கு நேராக சொல்லிடக்கூடிய குணம் கொண்ட விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் பக்குவம் தேவைப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குது. யாரை பார்த்தும் டக்குன்னு எரிச்சலை அடைந்து விடாமல் ஒரு சூழ்நிலையில் இன்னும் ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நடக்கும்.
என்ன இருந்தாலும் அடிப்படை விஷயங்கள் குறைவுபடாது. வேலையிலேயோ அல்லது வீட்டிலேயோ தொழிலையோ சில விஷயங்களில் பேசிக்குன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, வருமானம் குறையாது, நல்லவைகள் வழக்கம் போல் வேலை தொழில் அமைப்புகள் நல்லாவே போய்கிட்டு இருக்கும். ஆகவே ஒரு சில அமைப்புகளின் மூலமாக எரிச்சல்கள் வரும் என்பதால் உறவுகளிடமோ நட்புகளிடமோ பேசும் பொழுது, குழந்தைகள்கிட்ட கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்துல இன்னைக்கு செவ்வாய் ராகு அமைந்திருக்கிறது. கட்டிடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு வீட்டிற்கு அதிபதியான நா வீட்டிற்கு காரகமான நான்காம் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கிறார். வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகும், எல்லாமே விலைவாசி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். யாருக்கிட்ட வந்து வீட்டை பொறுப்பாக கொடுக்குறீங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் நம்பிக்கையானவங்களாக இருந்தாலும் கூட ஒரு வார்த்தை அவங்கள பற்றி நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது ஒரு கட்டிடம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நஷ்டம் வரும்ன்றதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் நான்காம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்ந்திருப்பது என்பது அம்மாவை கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் கொண்டு வந்து கொடுத்துரும். இந்த இடத்துல வந்து அம்மாவுக்கும் நமக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வரக்கூடிய ஒரு சூழல். அம்மா வயதானவங்க, அம்மா என்ன சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் நான் உன்னோட அனுபவசாலி, என்ன இருந்தாலும் உன்னோட நான் வயசானவ, இந்த அமைப்புகளில் வந்து இப்படித்தான் வரும்ன்றது எனக்கு தெரியும், என்னுடைய அனுபவத்தையும் நீ மதிக்கணும், என்னுடைய சொல்லையும் நீ மதிக்கணும் அப்படிங்கிறது தெய்வத்தை விட மேலான தாயினுடைய கருத்தாகவும் எண்ணமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதை அவங்க வெளிப்படையாக சொல்லாமல் நமக்குள்ள ஒரு தகவல் தொடர்பு இடைவெளி ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆனால் பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க பெரியவங்களுக்கு ரொம்ப பெரிய மதிப்பு கொடுக்குறவங்களா இருப்பீங்க. ஆகவே முற்பகலில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி உரசல்கள் முரசல்கள் போன்றவைகள் வயதிற்கேற்றார் போல கட்டிடம் சார்ந்த விஷயங்கள்ல, அம்மா சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விரயங்கள் நஷ்டங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நாலரை மணிக்கு பிறகு மாறக்கூடிய சூழல்களின் மூலமாக அனைத்தையும் நீங்கள் சமாளித்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு அத்தனை தனுசு ராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மூணாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கிறது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கோச்சார ரீதியில் மூன்று பதினொன்றாம் இடங்கள் ஆறாம் இடங்களில் பாவர்கள் அமர்ந்திருக்கும் போது வயதிற்கேற்றாற் போல நல்ல பலன்களை செய்வாங்க. எந்தெந்த இடத்துலலாம் இது வரைக்கும் தைரியம் வராத அமைப்புகள் இருக்கோ அதுலெல்லாம் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தைரியம் வரப்போகுது. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ஏற்கனவே நம்ம பேச்சை கேட்காதவங்கள இப்படி ஒன்று ஒரு நிலைமையில எதிர்க்கலாம். போன அமைப்புகளில் அப்படியே பணம் வர முடியாத சூழ்நிலைகளில் இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாம். என்னங்க பணம் கொடுக்குறீங்களா கொடுக்கலையா, ஒரு முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒருத்தரிடம் வந்து ஒரு மாதிரியான அதிகாரத்தோடு உரிமையோடு எதை எதிர்பார்க்கிறோமோ அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய நல்லவைகள் மனதில் உறுதியாக தோன்றக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். தைரியம் இன்னைக்கு நல்லாவே இருக்கும், எதையும் சமாளிச்சுக்கலாம்ன்ற அமைப்பு. கடந்த காலத்தில் இவ்வளோ இவ்வளோ பல பல பிரச்சனைகள்லாம் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சமாளிச்சுக்கிட்டு தான் வரோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பிரச்சனைகள்லாம் மெது மெதுவாக தீர்ந்துருச்சு. அடுத்த வருஷம் நேரம் ரொம்ப நல்லா இருப்போன்றது இப்போவே நம்ம கண்ணுக்கு தெரியுது.
எதிரில் தூரத்தையே ஒளி தெரியுது பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தூரமாக இன்னைக்கு இருட்டில் நடந்துக்கிட்டு இருந்தாலும் தூரத்தில் வெளிச்சம் தெரியுது, அதோ அங்கே தான் இந்த நாளில் இப்படி போயிடலாம். இந்த மாதிரியான ஒரு மன தைரியம், புத்துணர்ச்சி எல்லாம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அண்ணன் தம்பிகள் மூலமாக, அக்காள் தங்கைகள் மூலமாக நல்ல சந்தோஷங்கள், இனிய அனுபவங்கள் இருக்கக்கூடிய சுப நாள் மகரத்திற்கு இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். கூடவே ராகுவோட வேற இருக்கிறார். செவ்வாய் வந்து உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே நல்லவைகள் நடக்கும். ஆனால் அவர் ராகுவோடு சேர்ந்த கிரகணமாக இருக்கும்போது இன்றைக்கு நல்லவைகளை விட தொல்லைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் பேசி பிழைக்கக்கூடியவர்கள் நான் அடிக்கடி நம்ம Raasi Palan பகுதியில் சொல்லுவேன். ஒரு மாதிரியாக பேச்சின் மூலமாக, மார்க்கெட்டிங் மூலமாகவோ அல்லது பேசுகின்ற தொழில்களின் மூலமாகவோ பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதுக்கு சம்பளத்துக்கு இருக்கக்கூடிய கும்பராசிக்கார இளைஞ பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு அந்த டார்கெட்டை முடிக்கிறதுக்குள்ளேயே ஒன்னப்படி என்னப்படின்னு ஆகிடும். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு வேலையை விட்டு போகிறதுக்குள்ளே நீங்கள் இதை இதை பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னால் என்னமோ மனசு இன்னைக்கு காலையிலேருந்து அது முடியாது இது முடியாது அப்படி பண்ண வந்து இப்படி பண்ணணுன்ற மாதிரி ஒரு குழப்ப சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ஐம்பது அல்லது அறுபது வயது கடந்தவர்களுக்கு இன்றைக்கு தொழிலின் மூலமான வருமானம் அபாரமாக இருக்கும். ஒரு வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் சுய, குறிப்பாக சொல்லப்போனால் சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆர்டர்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த இந்த நாள் அமையும். அண்ணன் தம்பிகள் உறவுகள் கூட இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. வயதான அண்ணன் தம்பிகள் எல்லாருமே ஒருவருக்கு ஒருவர் தோள் கொடுக்கக்கூடிய, பணம் கொடுத்து உதவி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். ஏற்கனவே உங்களுடைய ராசியை இருளடித்து கொண்டிருக்கின்ற அங்கே ராகுவை சமாதானப்படுத்துகிற மாதிரியான சில விஷயங்களை இப்போது செவ்வாய் செய்வார். ஒரு நிலையில ஒரு துணிவு வரக்கூடிய தன்மை, குழப்பங்கள் தீரக்கூடிய தன்மை. ராகு இருக்கும்போது குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ராஜயோகாதிபதி போய் ராசியில் இருக்கும் பொழுது வர்ற குழப்பங்களுக்கு விடைகள் தெரியக்கூடிய சில அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி விஷயத்தில் இன்னைக்கு ஒரு தீர்க்கமான முடிவுகளாக நிறைய பேர் எடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களே கவனிச்சிக்கிறக்கூடிய தன்மைகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு வந்திருக்குது. அடுத்தவர்கள் இயக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மாமனார் மாமியார் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, என் வீட்டுக்காரர் நல்லவர் தான், ஆனால் மாமனார் மாமியார் தான் என் வீட்டுக்காரரை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்க, என் மனைவி உண்மையிலே நல்லவ, ஆனால் அவங்க அம்மா பேச்சை என்னைக்கு கேட்குறாளோ அன்னையிலிருந்தே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இப்படி தான் வந்துருச்சு. பிறந்து நான் கல்யாணம் ஆன நாள்லேருந்தே இதை மாற்றலான்னு பார்க்குறேன், என் மாமியார் தான் ஒரு நெகட்டிவ் கேரக்டராக இருக்கிறாங்க, என் மனைவியை ராங் டைரக்ஷனில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கணவன் அல்லது மனைவியை மற்றவர்கள் இயக்குகிறார்கள் என்கின்ற ஒரு மாதிரியான மனநிலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய சுய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கக்கூடிய எல்லா நிலைகள்லையும் அறிவு கண்கள் திறக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். மருத்துவம் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல அதிகமான அசுப செலவுகள் மருத்துவத்துக்குன்னே டாக்டருக்குன்னே கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், வர்ற வருமானத்தெல்லாம் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கே கொட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான கவலைகள் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் மருத்துவ மற்றும் அசுப செலவுகள் நிற்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி, ஆழமான நுணுக்கமான விளக்கத்தை தரக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, லக்கணத்தில் சனி, எட்டுல செவ்வாய், இந்த மாதிரியான நிலைமைகள் இருந்தால் என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலே ஜோதிடம் ஒரு வரியில பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதாங்க உண்மை. ஒரு ஒரு வரியில உங்களுக்கு நான் ஒரு பதிலை சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னால் உங்களை ஏமாத்துறேன்னு அர்த்தம். ஜோதிடம் வந்து விரிவாக பலன் சொல்லக்கூடிய, இது இப்படி இருந்தால் இது இப்படி இருந்தால், இப்போ லக்னத்தில் சனி இருந்தால் எப்படின்னு கேட்குறீங்க. லக்னத்தில் சனி இருந்தாலே நீங்கள் கொஞ்சம் மந்தமானவராக, நிதானமானவராக, நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தாழ்வு மனப்பான்மை கொண்டவராக இருப்பீர்கள் அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை சொன்னால், அந்த இடத்துல ஒரு குருவோ சுக்கிரனோ பார்த்தா அந்த சனி சுபத்துவமாக இருந்தால் அந்த குணங்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஸ்பீடான ஆளாக இருப்பீங்க. ஒரு நல்ல எதுலேயுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் ஒரு உயர்வு மனப்பான்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு தன்மையில் இருப்பீங்க. இதே மாதிரி தான் இப்போ எட்டில் செவ்வாய்க்கும் பலன் சொல்லணும். எட்டில் செவ்வாய் என்றாலே நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஜோதிடர்களுக்கு அங்கே எட்டிக்காயாகவே கசக்கும். எட்டில் ஜாதகத்தை பார்த்தோன்னே ஆ தூ பீட ஜாதகம், அந்த ஜாதகம், அந்த ஜாதகம், கல்யாணமே ஆகாது, இதாகாதுன்னுவாங்க. அந்த எட்டில் இருக்கின்ற செவ்வாயை குருச்சுக்கரன் போன்றவர்கள் பார்த்து, அது ஒருவேளை குருச்சுக்கர வீடுகள் சிம்ம வீடுகளாக இருந்து, இந்த சுபத்துவம் என்பதை அடிக்கடி நம்ம இதில் சொல்கிறேன். எட்டில் செவ்வாய் இருந்தாலும் அந்த செவ்வாய் தசையிலையோ அந்த எட்டில் செவ்வாய் இருக்கின்ற ஆணையோ பெண்ணையோ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயர்நிலை வாழ்க்கையில் இருப்பாங்க. கணவன் மனைவி ரொம்ப ஒரு மாதிரி அந்யோன்யமாக இருப்பாங்க. இதற்கெல்லாம் இதுதானே விதி விலக்குகள் அடிக்கடி சொல்கிறேன். விதியை விட விதி விலக்குகளை ஆழமாக பார்க்க வேண்டிய அனுபவம் தேவைப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய சாஸ்திரங்க அந்த சாஸ்திரம். ஜோதிட கலைன்றது சாதாரணமான ஒரு விஷயமாக கிடையாது. லக்னத்தில் சனி எட்டில் செவ்வாய்ன்ற அந்த நேயர் கேட்குற கேள்விக்கு எனக்கு நல்லா ப பலன் புரியுது. கல்யாண வாழ்க்கையில் சிக்கல் இருக்குமோ அப்படின்றத கேட்குறார். உண்மையில் லக்னத்தில் இருக்கின்ற சனி ஏழாம் இடத்தை பார்ப்பார். எட்டில் இருக்கின்ற செவ்வாய் குடும்பஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதனால இந்த லக்னத்தில் சனி எட்டில் செவ்வாய்னாலே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறத தள்ளி தள்ளி போகும். ஆனால் எந்த ஜோதிடர் விதி விலக்குகளை ஆராயும் தன்மையோடு ஞானத்தோடு இருக்கிறாரோ அவருக்கு மட்டுமே இது வந்து சில விஷயங்களில் பிடிபடும். எட்டில் சனி செவ்வாய் இருந்தாலும் கூட குரு சுக்கிர தொடர்புன்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, குருவோட வீட்டில் இருக்கிறார், குரு பார்க்கிறார், சுக்கிரன் பார்க்கிறார், அல்லது பௌர்ணமி சந்திரனோடு இணைந்திருக்கிறார், பார்க்கப்படுகிறார். சந்திரமங்கல யோகம் செவ்வாய் கொட்டி கொடுப்பார். இந்த எட்டில் இருக்கிற செவ்வாயின் மூலமாக ரியல் எஸ்டேட்டு, கட்டிடம், டாக்டர், மருத்துவமனை இது போன்ற விஷயங்களில் அந்த செவ்வாய் தசை வாழ்க்கையை பாதிப்பதற்கு பதிலாக கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டக்கூடிய அமைப்புகள் இப்போ அது வந்துடும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், விதிகளை விட விதி விலக்குகள் அதிகமாக கவனிக்கப்பட வேண்டிய சாஸ்திரம் இது. ஆகவே எட்டில் செவ்வாய் இருந்தாலும் கூட திருமண அமைப்புகளில் அந்த நேரத்தில் இன்னொன்று அடிக்கடி நம்ம ராசி இந்த விளக்க பதிலே சொல்லியிருக்கிறேன், நேயர்களுக்கு மனப்பாடமாக இருக்கும். செவ்வாய் தசை எப்போ வருதுன்றதும் ரொம்ப முக்கியம், சனி தசை எப்போ வருதுன்றதும் முக்கியம். லக்னத்தில் சனி பாவத்துவமாக இயல்பாக இருக்கும்போது உடம்பை பாதிப்பார், முக்கியமாக காலை பாதிப்பார். ஒரு அறுபது வயசுக்கு மேலே சனி தசை வருதுன்னு வைங்க, பரவாயில்ல, ஏன்னா கையில் கம்பு வச்சுட்டு ஊன்ற வயசு தானே.
சனி தசை பாவத்துவமாக இருக்கும்போது, சனி புக்தி பாபத்துவமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குறிப்பாக காலில் அடிபடும். ஒரு சைக்கிள்லேருந்து கீழே விழுகிறது, பைக்கிலேருந்து கீழே விழுகிறது, அதுலேயும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இடது காலில் தான் அடிபடும். இடது காலை குறிக்கக்கூடிய முதல் ரெண்டு காலம் அவர் தான் கூட இடது காலை முதலில் அடிபட வைத்து வலது காலை அப்படியே செயலிழக்க செய்ய வைக்கின்றவர் சனி. ஆக லக்னத்தில் இருக்கக்கூடிய பாவத்துவமாக இயல்பாக ஆட்சியாகவோ உச்சமாகவோ வேற எந்த கிரகமும் பார்க்காத அமைப்பில் இருக்கக்கூடியவர் அவருடைய காரகத்துவம்னு சொல்லப்படக்கூடிய அவருடைய செயல்பாடுகளில் காலை க இது பண்ணுறது, வருமானத்தை கம்மி பண்ணுறது, மனசை குழப்புறது, உடம்பை அப்படியே தயக்கமாக வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வார். ஆனால் அவரே சுபத்துவமாக இருந்தால் குருச்சுக்கர தொடர்புகளோடு அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை போன்ற அமைப்புகளோடு இருக்கும்போது இந்த மாதிரி பலன்களை செய்யாமல் இதற்கு பதிலாக அவருடைய காரக வழிகளில் அவருடைய இரும்பு மரம் போன்ற வகையில் நல்ல விதமான காசை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆகவே லக்னத்தில் சனி, எட்டில் செவ்வாய் என்பது ஒரு ஒரு ஜா ஒரு கிரக நிலைமை தான். அது எப்படி இருக்கிறது, எந்த எந்த நிலைமையில் இருக்கிறது, அதனுடைய தசைகள் எப்போ வருகிறது என்பதை பார்த்துத்தான் அதோடைய சுப அசுப பலன்களை நீங்கள் கணிக்க தீர்மானிக்க முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.